ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்டோரியை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்க்கறதுக்குள்ள லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. வாங்க உள்ள போகலாம். ஒரு க டேய் எல்லாரும் வாங்கடா, ஒன்று சொல்லணும். காய்ஸ், நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம் வாங்க.
ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு ஆட்டுக்குட்டி உள்ள நுழைஞ்சிருச்சாம். இந்த காட்டுக்குள்ள ஒருத்தரையும் காணோம்.
இந்த காட்டுல ஒரு விலங்கு கூட மாட்ட மாட்டேங்குதே.
இந்த காட்டுல ஒண்ணு கூட ஒண்ணு மாட்டேங்குது நம்மகிட்ட. இந்த காட்டுல ஒரு விலங்கு கூட இல்லைன்ட்டு சிங்கமும் புலியும் காஞ்சி கிடக்கும். நம்ம ஒருத்தர் கூட அங்கே சிங்கிக்கவே கூடாது.
ஐயோ புலி வருது.
ஏதோ ஒரு மாமிச வாசனை தூக்குது. எங்கேயோ பக்கத்துல தான் இருக்குது.
ஐயோ ஐயோ பயமா இருக்கு, என்ன பண்றது?
இங்கே தான் என்னமோ இருக்குது.
ஐயோ வராங்க. ஆ
நான் போய் காட்டுக்குள்ளே என்ன நிலவரம்னு பார்த்துட்டு வரேன். யாரும் அசையவே கூடாது. பதுங்கி பதுங்கி தான் போகணும், மெதுவா. அங்கே இருக்கு புலி. ஆனால் என்னமோ அங்கே பக்கத்தில் இருக்குதே, அது என்னது?
ஐயோ கிட்ட வந்துட்டாங்க, என்ன பண்றது? ஐயோ சத்தமா பேசிட்டேனே.
ஏய் நில்லு!
Let's go.
ஏய் இல்லை, நான் ஏ
ஒரு சிங்கம் வந்து தடுத்துட்டு அது சாப்பிட்ற மாதிரி இருக்குமா? செம்மையா இருக்கும்.
மெண்டல்.
இது என்னோட மாமிசம், நீ எப்படி சாப்பிட முடியும்?
நான் தான் இதை முதல்ல பார்த்தேன். நான் தான் சாப்பிடுவேன். இதான் எனக்கு சரியான டக்குன்னு தப்பிச்சு ஓடிடு, ஓடு. நீ ஏன் கூட வா, நான் உன்னை காப்பாத்துறேன். என் மாமிசம் எங்க போச்சு?
அதுக்கு ஓ மாமிசம்னு சொல்லாது, ஏன் மாமிசம், அது என்னோட மாமிசம். சரியா?
என்னோட உன்னோடது சரியா போச்சு.
என்னது எங்க மாமிசம் எங்க?
என்னோடது எங்க போச்சு? எல்லாம் உன்னால தான். நான் உன் கூட சண்டை போடாம இருந்தா நான் டக்குன்னு போயிட்டு போடுவேன்.
உன் பேர் என்ன? என் பேரு செம்பரியாது.
என்னோட பெரிய எருமை மாடு.
என்னோட பேரு எரும மாடு தான். என்னோட பேரு கேமல்.
I am யானை, எலிஃபேண்ட்.
நான் தான் டைனோசர் வகையை சேர்ந்துவேன். நான் தான் நீர் யானை.
நான் ஒரு ஜீப்ரா. நான் தான் ஒட்டகச்சிமிங்கி.
நீங்க எங்களை காப்பாத்துறதுக்கு thanks.
நன்றி எல்லாம் தேவையில்லை. நாங்களும் இந்த புலிக்கும் சிங்கத்துக்கும் பயந்து தான் நாங்கள் இங்கே இருக்கோம்.
அப்படியா?
ஆமாம், அன்னைக்கு என்னை எங்களை எல்லாத்தையும் இவர் தான் காப்பாற்றினாரு.
என்னோட உணவுகளை இந்த சிங்கம் எல்லாத்தையுமே வேட்டையாடுது. இனிமேல் நானும் எல்லா விலங்கையும் வேட்டையாடி பண்ண போறேன்.
ஆ!
இந்த சிங்கம் வந்துருச்சா இங்கேயும்?
ஏ புலி, உன்னை விட மாட்டேன்.
அன்னைக்கு ஒரு நாள் அந்த சிங்கமும் புலியும் சிங்கண்ணா சிங்கண்ணா விட்டுருங்க சிங்கண்ணா.
அதை விட முடியாது, எனக்கு இன்னைக்கு ஒரு புடி.
இது ஏன் மாமிசம்?
இது ஏன் மாமி சொஸ்?
சிங்கத்துக்கு முன்னாடி அந்த விலங்கை நம்ம தான் சாப்பிடணும்.
இது ஏ ஒட்ட.
ப்ளீஸ் விட்டுரு. டேய், இந்த சிங்கப்புலி அட்டகாசம் தாங்க முடியலடா, நம்ம ஒளிஞ்சு ஒளிஞ்சு போலாம்டா.
ஆமாண்டா.
அன்னைக்கு இவர் தான் எங்களை காப்பாத்தினாரு. பயப்படாத குழந்தை பயப்படாதீங்க குழந்தைங்களா, அதுங்களால இனிமேல் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது.
Oh my god.
எதுக்கு பயப்படுற? என் கூட வா, நான் உன்னை பார்த்துக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.
Thank you. சாப்பிடாம என்னால் இருக்க முடியல.
Flashback close. இது எனக்கு அங்கே நடந்துச்சு. ஓ அப்படியா?
ரொம்ப பசிக்குது, முடியல.
புலி செத்துருச்சு.
மாமிசம், தண்ணி.
சாவு சாவு, நல்லா சாவு. சிங்கம் செத்துடுச்சு, புலியும் மயக்கம் போட்டுருச்சு. என்ன சொல்ற? யாருக்கெல்லாம் இப்ப பசிக்குதா? எனக்கு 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 எனக்கு. அப்ப இன்னைக்கு ஒரு புலிதான். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் என்னோட உயிரை கொடுத்து இதில் நடிச்சிருக்கிறேன். லைக்கும் சப்ஸ்கிரைபும் உங்களுக்கு தான் இருக்குது.
Wow!
பாய்.